தமிழ்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எல்லா கொஷினும் ஸ்கூல் புக்கில் தான் கேட்டாங்களா? எஸ், ஸ்கூல் புக்கில் தான் கேட்டாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஏன் சார் இதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறளை படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என்ன சொல்றாங்கன்னா, கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்ன கேட்டா, தொழில் செய்வதற்கு தேவையான கருவி, ஏற்ற காலம், செயலின் தன்மை, அது மட்டும் இல்லாமல் செய்யும் முறை, இது எல்லாத்தையும் அறிஞ்சு செய்பவர் தான் சிறந்த அமைச்சர்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன கேட்டால், நீங்கள் படிக்கிற நீங்களும் அதே மாதிரி தான். ஒரு விஷயம் பண்ணணும்னா அதுக்கேற்ற கருவி என்ன, அதுக்கு ஏற்ற காலம் என்ன, அந்த செயலுடைய தன்மை என்ன, அது மட்டும் இல்லாமல் செய்யும் முறை என்ன, இது எல்லாத்தையும் அறிஞ்சு நீங்கள் செயல்படணும். அதுக்கு சார் என்ன சார் பண்ணணும்? இப்போ எஸ்ஐ எக்ஸாம் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எஸ்ஐ எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்காக தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், பாஸ் ஆகிறதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கோம். அப்போ எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன தேவை? ஸ்கூல் புக் அப்படின்றது தேவை. அப்போ ஸ்கூல் புக்கில் எந்த இடத்துல படிக்கணும், அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தேவை. அப்போ சிலபஸும் தேவை. அப்போ இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எந்த இடத்துல என்ன மாதிரி கொஷின் கேட்குறாங்க, ஷார்ட் டைமில் முடிக்க முடியுமா, ஏற்ற காலத்தில் முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சிலபஸை நோட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி இன்னும் நிறைய வேலை இருக்குப்பா. அதெல்லாம் பண்ணி முடிச்சாதான் என்ன பண்ண முடியும்னு கேட்டால் ஷார்ட் டைமில் முடிக்க முடியும். அதுக்கு பேர் தான் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை இந்த டைமில் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் இந்த வீடியோவை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ என்ன கேட்டால் நீங்கள் தேடி பாலே தேவையில்ல, அனலைஸ் அப்படின்றது ஃபுல்லாக கொடுத்துருவேன். சரி, என்ன அனலைஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனலைஸ்க்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எஸ்ஐக்கான ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நம்ம யூடியூப்ல எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே எங்கே வரும் கேட்டால் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வரும். இந்த டெலிகிராம் சேனலை இதை ஸ்கேன் பண்ணுறது மூலயமா நம்ம சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல், இல்லை சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன், நான் புதுசாக கோர்ஸாக லான்ச் பண்ணி படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்மளோட பேட்ச் அப்படின்றது இருக்கும். என்னன்னு கேட்டால் டபுள் ஸ்டார்னு சொல்லக்கூடிய பேட்ச். ஓகேவா? சரி, நம்மளோட இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியங்கன்னா சயின்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த சயின்ஸுக்கான சிலபஸ் அப்படின்றது இது கொடுத்துருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னா சயின்ஸ்லேருந்து 30 வினாக்கள் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இதில் நான் மார்க் பண்ணிக்கிறதுக்குன்னா மார்க் பண்ணிட்டு இந்த டாபிக் வேணா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலும் சரிதான். இந்த டாபிக்ல வந்து மட்டுமே குறைஞ்சபட்சம் 25ல இருந்து 27 கேள்விகள் அப்படின்றது வரும். ஒரு சில 1-2 கேள்விகள் மட்டும் இதுக்குள்ள இல்லாத டாபிக்ல இருந்து கேட்பாங்க. ஓகேவா? அதாவது மைக்ரோ டாபிக்னு சொல்லுவாங்க, அந்த டாபிக்ல இருந்து கேட்பாங்க. ஸோ இந்த டாபிக்ல மட்டும் நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன், இந்த டாபிக்ல மட்டும் படிச்சாலே 25ல இருந்து 27 கேள்விகள் அப்படின்றது இருக்கும். சரி, ஒன்று ஒன்றா பார்த்தலாம். இது என்ன கேட்டா 2023 எஸ்ஐல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எந்த இடத்துல கேட்டாங்க, எங்க ஸ்கூல் புக்ல இருக்கு, அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா 2023 எஸ்ஐல ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர்கள் வல்லுநர்கள் கோ நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப இந்த கண்டென்ட் ஸ்கூல் புக்ல எங்க இருக்குங்கன்னா 12th zoology புக்ல லெசன் 12ல பேஜ் 258 இருக்கும். போய் எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் பாத்துங்க. ஓகேவா? அதுல பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கண்டென்ட் அப்படின்றது இருக்குப்பா. ஒரு பாக்ஸ் கண்டென்ட் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே அச்சு பேசுறாம அப்படி இருப்பாங்க. வேளாண் ஆராய்ச்சி மற்றும் உலக உணவு பாதுகாப்பு குழுமத்தை தமிழ்நாட்டில் உள்ள கரூரில், ஓகேவா, வானகம் வானகம் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பினை நம்மாழ்வார் நிறுவினார். அப்ப எங்க இருப்பா? கரூர். அப்ப தெரியுதா? ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே கேட்டுருக்காங்க. என்ன சார் 12th புக்ல இருந்து கேட்டிருக்காங்க? 12th புக்ல பாக்ஸ் தான்ப்பா, நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக தேவையில்ல, பாக்ஸ் கண்டென்ட் தான். அடுத்து பாருங்க, RT-PCR அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா இதுவும் 12th zoology புக்ல லெசன் 5ல பேஜ் 10ல இருக்கும். ஓகேவா? என்னன்னு கேட்டா PCR அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டா நிறைய பேர் கோவிட் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கோவிடே கிடையாது, ஏன்னா அந்த டைம்ல கோவிட் சுச்சுவேஷன். ஓகேவா? அப்போ கோவிடை பத்தி கேட்டிருக்காங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கோவிட் கிடையாது. PCRன்றது பாலிமரேஸ் தொடர் வினைன்றது தான் செயின்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்க அப்படியே மாத்தி கொடுத்துருப்பாங்க. அப்ப பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் அப்படின்றது தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேவா? Reverse transpose polymerase chain reaction அப்படின்னு சொல்றதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். இப்போ அடுத்து பார்த்தலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் சேகாரமாகிறது? இது கேட்டால் 11th zoology புக்கில் லெசன் 9ல பேஜ் நம்பர் 194 இருக்குப்பா. இப்போ தசை சோர்ன்றது மசில் ஃபேட்டிக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல என்ன அமிலம் சேகாரம் ஆகிறது அப்படின்னு கேட்டோம்னா லாக்டிக் அமிலம் அப்படின்றது இங்க கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கான ஆன்சர் என்ன கேட்டா லாக்டிக் அமிலம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் ஈசிய அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது 9th science புக்ல இருக்குப்பா. 9th science புக்ல என்ன கொடுத்துருக்காங்க? கார்போஹைட்ரேட் கொடுத்துருப்பாங்க. கார்போஹைட்ரேட் மூணா பிரிச்சிருப்பாங்க, ஒற்றை சக்கரை, இரட்டை சக்கரை, கூட்டு சக்கரை. அப்போ அந்த ஒற்றை சக்கரை எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருப்பாங்க? குளுக்கோஸ்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ குளுக்கோஸ்ன்றது என்னப்பா? ஒற்றை சக்கரை. இந்த மாதிரி சிம்பிளான கொஸ்டின் தான். ஓகே, அடுத்து கேட்டா சரியான இணைவை தேர்ந்தெடு. இப்போ ஒரு ஒரு பொருளும் கொடுத்துருப்பாங்க, அது சரியான இணையும் கேட்டிருப்பாங்க. இப்போ ஏலக்காய் அப்படின்றது என்ன கேட்டா அது ஒரு பழத்தினுடைய விதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது என்ன பண்ணும்? கொழுப்பை குறைக்கும். அது மட்டும் இல்லாம தோல் மற்றும் சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்டிருப்பாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா அதுக்கு பி அப்படின்றது ஆன்சர். இது எங்க சார் இருக்கு? 11th nutrition, ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸே இருக்குப்பா. அதாவது C1 C2 சொல்ல முடியுங்களா, அந்த மாதிரி ஒரு கோர்ஸே இருக்கு. 11th புக்கில் ஊட்டச்சத்துன்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கில் லெசன் 6ல 98ல கேட்டிருந்தாங்க. அப்படியே கட் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி என்ன, கீழ்கண்ட எந்த தாது உப்பு குறைவினால் ரத்த சோகைன்றது ஏற்படுது. இப்போ இதுல பார்த்தாலே தெரியும், இது 9th புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட், பாக்ஸ் கண்டென்ட் தான். அப்ப ரத்த சோகைன்னு சொன்னாலே என்னப்பா? இரும்பு தான். ஓகேவா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்தது ரத்தத்தை உறைய வைக்கும் உயிர் சத்து எது? அப்படியே வார்த்தையை அப்படியே கட்டுற மாதிரி இருக்கும். ரத்தத்தை உறைய வைக்கும் உயிர் சத்து, அப்படியே லைன் இருக்கா? அப்படியே லைன் கட் காப்பி பேஸ்ட் இருக்கும். என்ன சத்து? கே. இது எங்க இருக்கு அப்படின்னு 11th nutrition புக்ல லெசன் 11. ஓகேவா? பேஜ் நம்பர் 194 போய் செக் பண்ணி பார்த்ததாலும் பாத்தீங்கப்பா. அப்படியே ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கு. அப்ப எந்தெந்த புக்ல என்ன மாதிரி படிக்கணும், எந்த விஷயத்தை படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சா மட்டும் போதும். 6ல இருந்து 10 வரைக்கும் என்ன கேட்டா நம்ம ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சா போதும். 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் புக்கை நல்லா படிச்சா போதும். அப்படி படிக்கணும்னா இந்த எக்ஸாமுக்குள்ள படிக்க முடியாதுப்பா. ஏன் அப்படி படிக்க முடியாது அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட 6ல இருந்து 10 வரைக்கும் 99 லெசன் சயின்ஸ் லெசன் இருக்கு. அப்ப எப்படி சார் படிக்கணும்? அப்ப சிலபஸ் வைஸ் போகணும். சிலபஸ் வைஸ்ல எங்கெங்கெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ கரெக்டாக இம்பார்ட்டன்ட் டாபிக் எதுவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதுக்கு என்ன சார் பண்றது? அதுக்கு தான் நம்ம இருக்கோம். ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா யூடியூப்ல அதுக்கான ஒரு சீரியஸ் எந்த டாபிக் கேட்பாங்களோ அந்த டாபிக் என்ன கேட்டா நான் கொடுத்துருவேன். நீங்க படிச்சுட்டு வந்து எம்சிக்யூ அப்படின்றது மட்டும் தான் நீங்க அட்டன் பண்ண போறீங்க. ஓகேவா? யூடியூப்ல. சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி பார்த்தலாம், ரத்த வகைப்பாட்டை கண்டறிந்தவர் அப்படின்னு சொல்லி போன இதில் கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ ரத்த வகைப்பாட்டை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டா கார்ல் லேண்ட்ஸ்டீனர் அப்படின்றவர் தான் இங்கே ஆன்சர். ஓகேவா? இது எங்க இருக்கு கேட்டா 10th science புக்ல இருக்குப்பா. 10th science புக்ல இருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துவது. அப்படியே பார்த்தீங்கன்னா வார்த்தை அப்படியே இருக்கும்பா. வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகின்றன. அங்க பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். அப்ப எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? வைரஸ். இது 9th science புக்ல இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே பார்த்தீங்கன்னா கட் காப்பி பேஸ்டா இருக்கும்பா. பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடு தொகுப்பினால் புதிய சிற்றனங்கள் உருவாகிறது என்று கூறியவர். இங்க பார்த்தீங்கன்னா டார்வினுடைய கூற்றுப்படி. இப்ப டார்வினுடைய கூற்றுப்படி என்ன கேட்டா படிப்படியாக சாதகமாக ஏற்பட்ட புதிய சிற்றனங்கள் உருவாகின்றன அப்படின்னு சொன்ன யாருன்னு கேட்டா யாரு? டார்வின் அப்படின்றவர் தான் இதுல கரெக்டான ஆன்சர். ஓகேவா? டார்வின் அப்படின்றவர் தான் இதுல கரெக்டான ஆன்சர். இது பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்க கண்டென்ட் தான்ப்பா. அப்ப நம்ம என்ன கேட்டோம்னா ஸ்கூல் புக்கை தான் நல்லா தெளிவா படிக்கணும். ஸ்கூல் புக்கை தெளிவா படிச்சா மட்டும் போதும், இந்த எக்ஸாம்ன்றதை ஈஸியா கிராக் பண்ணலாம். ஓகேவா? சரி, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தது பினாப்தலின் ஒரு நிறங்காட்டி, இது கார கரைசல் என்ன கொடுக்கும் கேட்கறாங்க. அப்ப அமிலத்தில் பினாப்தலின் நிறமற்றது, ஆனா காரத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். ஓகேவா? அப்ப காரத்தில் என்ன சொல்லும்? இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இதுவும் ஸ்கூல் புக்கு தான், 9th science school book தான். அடுத்து கேட்டால் எல்பிஜி சிலிண்டர்களில் வாயு கசிவுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கேட்டா இங்க பாத்தீங்கன்னா மெத்தில் மெர்காப்டன் என்ற துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எல்பிஜியுடன் கலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன கேட்டா அந்த வாயு கசிவினை இங்க கொடுத்திருப்பாங்க பாருங்க, மணமற்ற வாயு, அதில் கசிவு ஏற்படாமல் அதை கண்டறிய. அப்ப இது என்ன கேட்டீங்கன்னா இதுவும் எங்கப்பா மெத்தில் மெர்காப்டன், இதுவும் ஸ்கூல் புக்ல இருந்து தான் கேட்ட ஒரு கொஸ்டின். இப்போ எல்லாமே என்ன கேட்டீங்கன்னா சயின்ஸ் கொஸ்டின் எல்லாமே ஸ்கூல் புக்ல தான் கேட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கூட சொல்லுவீங்க, வாக்கியம் 1 2, இதுவும் என்ன கேட்டீங்கன்னா ஸ்கூல் புக் தான். என்ன சொல்றாங்க? தாவர செல்களில் கணிகங்கள், நிறமிகள், காய்கறிகள், பழங்கள் என கவரும் பிரகாசமான பல வித நிறங்கள் காட்சியளிக்கின்றன. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது அப்படியே வார்த்தை அப்படியே கொடுத்திருப்பாங்க, அந்த வார்த்தையை கட் பண்ணி அப்படியே கொடுத்திருப்பாங்க. கீழே என்ன குளோரோஃபில் என்னும் நிறமி காய்கறிகளுக்கு பச்சை நிறத்தை கொடுக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், குளோரோஃபில் என்ன நிறமி காய்கறிகளுக்கு பச்சை நிறத்தை கொடுக்கிறது. ஓகேவா? பச்சை நிறத்தை இங்க பாத்தீங்கன்னா தெரியும், பச்சை நிறத்தை தரும் நிறமிகள் ஆகும். ஓகேவா? அப்படியே அப்படியே கட் காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் இருக்கு. அப்ப ரெண்டுமே சரி. ரெண்டுமே சரி. அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் யாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது வெளியே அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லுவீங்க. அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் கிடையாதுப்பா. இங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்கூல் புக்ல இருக்கிறது அப்படியே கேட்டோம். பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா கால்கள் கிடையாது. அவை தங்கள் தசை மற்றும் செதில்களை பயன்படுத்தி நகர்கின்றன. கீழே அதே தான் கொடுத்திருப்பாங்க, தங்கள் தசை மற்றும் செதில்களை பயன்படுத்தி நகர்கின்றன. தெரியலையா? இப்ப பாருங்க, இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், தங்கள் தசை மற்றும் செதிகள் நகர்த்து நகர்கின்றன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. பாம்புகள் நகர்வது மிதந்து ஊர்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ பாம்புகள் நகர்றது மிதந்து ஊர்தல் கிடையாது. ஓகேவா? இந்த கிளைடிங் அப்படின்றது யாரு பண்ணுவா அப்படின்னு கேட்டா பறவைகள் தான் பண்ணும். ஓகேவா? அந்த கண்டென்ட் என்ன கேட்டா அடுத்த இதுலேயே இருக்கும், நான் அதை எடுத்துட்டு வரல. ஸோ இது எல்லாமே என்ன கேட்டா ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே கட் காப்பி பண்ணி பெஸ்ட் கேட்டிருப்பாங்க. இது 8th science புக்ல லெசன் 19ல கேட்டிருந்தாங்க. இந்த கண்டென்ட் வேணா அப்படியே இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க. அப்போ இது என்ன கேட்டா ஸ்கூல் புக்ல தான் கேட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவுட்டர் சிலபஸ் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, கிடையாது. இதுவும் 7th science புக்ல இருக்குப்பா. 7th science புக்ல லெசன் 2ல போய் பாத்தீங்கன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு சம் அப்படியே சால்வ் பண்ணி கொடுத்து ஆன்சர் இங்க கொடுத்துருப்பாங்க -40 டிகிரின்னு. அதான் என்ன பண்றாங்க இங்க கொஸ்டினா நம்ம கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாமே என்ன கேட்டீங்கன்னா இங்க நமக்கு ஸ்கூல் புக்ல தான் இருக்கு. இதுவும் பாருங்க, சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது, இங்க பாருங்க சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரிய ஒளி அங்க பாத்தீங்கன்னா தெரியும், மறையும் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்கிறது. இந்த கண்டென்ட் அப்படியே எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருப்பாங்க, சிவப்பாக காட்சியளிக்கிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? ராலே ஒளிச்சிதறல். ராலே ஒளிச்சிதறல தான் இதை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது எங்க 10th science புக்ல லெசன் 2ல இருக்கு. அதுக்கு மட்டும் இல்லாம இங்க பார்த்தாலும் தெரியும், முதல் முதலில் தொலைநோக்கி கண்டுபிடிச்சவர் யாரு? எப்படின்னா 1500ல ஜோகன் லிப்பர்ஷே அப்படின்றவரால் முதல் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கினார். அப்ப கேட்டா ஜோகன் லிப்பர்ஷே. ஓகேவா? அடுத்து பாருங்க, மின் உருகி, அதாவது ஃபியூஸ்ன்னு சொல்லுவோம், எந்த உலோக கலவை? இங்க பாத்தீங்கன்னா தெரியும், மின் உருகி அப்படின்றத கேட்டா எந்த உலோக கலவை பார்த்தீங்கன்னா காரியம் மற்றும் வெள்ளியத்தால் ஆன உலோக கலவை. முடிஞ்சிச்சுப்பா, காரியம் மற்றும் வெள்ளியம். ஓகேவா? இது எங்க இருக்குன்னா 12th பிசிக்ஸ்ல. ஓகேவா? எல்லாமே ஸ்கூல் புக்கு தான். இது ஸ்கூல் புக்கை தவிர்த்து வெளியிலே போல. இங்க பாத்தீங்கன்னா மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் எதுன்னு கேட்கறாங்க. இது 6வது புக்ல இருக்குப்பா, 6th புக்ல இருக்கக்கூடிய சாதாரண கண்டென்ட். மின் கடத்தா பொருள் கேட்டா பிளாஸ்டிக் கண்ணாடி. இப்போ இங்க கொடுத்துருக்கிறது கண்ணாடி, ஈஸியா போட்டு போயிடலாம். எல்லாமே 6th book, 7th book, 8th book, 9th book, 10th, 11th, 12th. 11th 12thலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் தான் இருக்கும். முக்கால்வாசி பாக்ஸ் கண்டென்ட் தான். இங்க பாருங்கன்னா இங்க வாக்கியம் 1 2 கொடுத்துருப்பாங்க, அது அப்படியே இதுல கொடுத்துருப்பாங்க, பாத்துங்க, அப்படியே இதுல கொடுத்துருப்பாங்க. அப்ப பிசிக்ஸ் வால்யூம் 1 லெசன் 2 அப்படின்றது இதுல கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா ஸ்கூல் புக்கை மட்டும் நம்ம நல்லா படிச்சா போதும், தரவா படிச்சா போதும். இதை கூட பாருங்க, கீழ்கண்டோட்டல் பொருளின் முடுக்கத்தினை ஏற்படுத்துவது எது? அப்ப புற விசை செயல்பாட்டால் மட்டுமே பொருளின் முடுக்கம் அடையும் என அறிவோம். அப்ப விசை செயல்படுறதுனாலதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, சிம்பிள். அப்ப எல்லாமே என்ன கேட்டேன்னா நான் ஸ்கூல் புக் ப்ரூஃபே எட்டு வருவேன்பா, எல்லாமே ஸ்கூல் புக்ல தான் கேட்டிருக்கேன். இங்க பாருங்க, மிதக்கும் அல்லது பாதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் நீரானது மேல் செலுத்தும் மேல் நோக்கிய விசை. இங்க பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும்பா. பொருளானது பகுதி அளவு அல்லது முழுமையாக மூழ்கும் பொழுது உணரப்படும் மேல்நோக்கு விசை மேல் நோக்கு உந்து விசை அல்லது மிதப்பு விசை எனப்படும். இங்க பாத்தீங்கன்னா மிதப்பு விசை, பயான்சி ஃபோர்ஸ், சிம்பிள். இது எங்க இருக்கு? 9th சயின்ஸ்ல இருக்கு. ஓகேவா? நீங்க நினைக்கிறது எல்லாமே என்ன கேட்டீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புக்கில் தான்ப்பா இருக்கு. எதுவுமே அவுட்டர் சோர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கல. ஸோ இருக்கிற சயின்ஸ் கொஸ்டின்லாம் எட்டு வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்புறதும் நம்பாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே எனக்கு என்ன ஸ்கூல் புக்கில் தான் கேட்குறாங்க. இந்த வாட்டி ஸ்கூல் புக்கில் தான் கண்டிப்பாக வரும். அதுக்கு படிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த சாப்டர் இம்பார்ட்டண்டான சாப்டரோ அந்த சாப்டர் தேடி படிக்கணும். அந்த இம்பார்ட்டண்டான சாப்டர், அந்த சாப்டருக்கான வேர் டு ஸ்டடி அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். இந்த வீடியோவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய், முழுக்க முழுக்க சயின்ஸ் ஸ்டாஃப். ஓகேவா? சரி, இன்னைக்கான கிளாஸஸ் எப்படி இருந்துச்சோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிடுங்க.